இயற்கை விவசாயத்தில் உயிர் உரங்களின் பங்கு குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் செங்கல்பட்டைச் சேர்ந்த பணி ஓய்வு பெற்ற முதன்மை விஞ்ஞானியான முனைவர் அரு சோலையப்பன் அவர்கள் கருப்பு urea என்ற உயிர் உரத்தை அறிமுகப்படுத்தியவர். கரும்பு பயிரை தாக்கும் இளங்குருத்து புழு, நுனிக்குருத்து புழு உள்ளிட்டவற்றை ஒழிக்க Trycoderma என்ற ஒட்டுண்ணியை வளர்த்து கொடுத்து கட்டுப்படுத்தியதுடன் உயிர் உரங்களையும் ஏன் கொடுக்கக்கூடாது என்று யோசித்தபோது உருவானதே கருப்பு urea என்கிறார் சோலையப்பன் அவர்கள். இன்றைய நமது நிகழ்ச்சியில் இன்றைய தகவல் பகுதியில் சோலையப்பன் அவர்கள் அது பற்றி பகிர்ந்து கொள்கிறார். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
வணக்கம். என் பேர் சோலையப்பன். நான் வந்து பூச்சியியல் துறையில் முனைவர் பட்டம் பெற்றவன். ஆனால் நான் தமிழ்நாடு கூட்டுறவு சர்க்கரை இணையத்தில் உயிரியல் ஆய்வு மையம் என்னால் தொடங்கப்பட்டது தான். அப்போ அது தொடங்குறப்ப நாங்கள் வந்து என்ன செஞ்சிட்டு இருந்தோம்னா, கரும்புக்கு கரும்பை தாக்கக்கூடிய இளங்குருத்து புழு, இடைக்கணு புழு, நுனிக்குருத்து புழு இவைகளை கட்டுப்படுத்த Trycoderma அப்படிங்கிற ஒட்டுண்ணிகளை வளர்த்து இலவசமாக விவசாயிகளுக்கு வழங்கிட்டு வந்தோம். அப்போ நான் என்ன சிந்திச்சேன்னா, ஏன் இதை மட்டும் செய்யணும், உயிர் உரங்களையும் பெருக்கி எந்த விதத்திலையும் பாதிப்பு தராத உயிர் உரங்களையும் பெருக்கி விவசாயிகளுக்கு கொடுக்கலாமே அப்படிங்கிற யோசனை இருந்து என்னுடைய மேலதிகாரிகளுக்கு ஒப்புதலுக்கு அனுப்பிச்சேன். அவங்களும் ஒப்புதல் கொடுத்தாங்க. அந்த விதத்தில் தான் இன்றைக்கி மக்களால் கொண்டாடப்படுற, உலகம் பூரா கொண்டாடப்படுற கருப்பு urea அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் உரத்தை நாங்கள் கண்டுபிடிச்சோம். இந்த கருப்பு யூரியான்னு ஏன் பேர் வச்சோன்னா, urea வந்து தழைச்சத்தை கொடுக்குது பயிருக்கு. இந்த கருப்பு urea அதே வேலை செய்யுது, ஆனால் அது குளூக்கான் அசிட்டோபாக்டர் அப்படின்னு அதுக்கு பேர். அந்த நுண்ணுயிருக்கு பேர் குளூக்கான் அசிட்டோபாக்டர். இது அண்டத்தில் எழுபத்தி எட்டு சதவீதம் இருக்கக்கூடிய தழைச்சத்தை கொண்டு வந்து பூமிக்கு கொடுக்குது. பூமிக்கு கொடுக்குதுன்னா இது வேரை சுற்றி மட்டும் இருக்கிறதில்ல. இந்த வேரை சுற்றி மட்டும் இருக்கிறதுல வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அசோஸ்பைரில்லம் அதெல்லாம் வேரை சுற்றி மட்டும் இருக்கும். இது வந்து எண்டோஃபைட்டிக் பாக்டீரியான்னு பேர். உள்ளுக்குள்ளே பயிருக்கு உள்ளே போகக்கூடிய நுண்ணுயிர். இது பயிருக்கு உள்ளே போகிறதுனால போய் அந்த இன்டர்ஸ்பேஸ், அந்த ஏர் ஸ்பேஸ் அதில் வாழும்.
அதில் இருக்கப்போ பயிர் எப்பெல்லாம் பசிக்குதுன்னு சொல்லுதோ, பயிர் எப்பெல்லாம் எனக்கு தழைச்சத்து தேவைன்னு சொல்லுதோ, அப்பெல்லாம் மேலே இருக்க தழைச்சத்தை பிடிச்சி கொண்டு வந்து இது கொடுக்குது. ஏன் இது சும்மா கொடுக்குது? சும்மா யாருமே எதுவுமே செய்கிறதில்ல. இதுக்கு பதில் அந்த நேரத்தில் பயிரில் ஒரு என்சைம் சுரக்குது. அந்த என்சைம் வந்து இந்த நுண்ணுயிருக்கு உணவாக பயன்படுது. அதனால் நான் ஒன்று தரேன், நீ ஒன்று தான் அப்படிங்கிற முறையில் அது செயல்படுது. அது மட்டும் இல்லை, இந்த நுண்ணுயிருடைய மிகப்பெரிய விசேட குணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அமிலத்தன்மையிலையும் வேலை செய்யும். அதாவது நாலு புள்ளி அஞ்சு பிஹெச் இருக்க இடத்துலையும் இது ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். அதே மாதிரி காரத்தன்மையிலையும் வேலை செய்யும். ஏழுக்கு மேலே இருக்கிறதுல நல்லா வேலை செய்யும். அதனால் இதை வந்து முதல்ல நாங்கள் கரும்புக்கு தான்னு கண்டுபிடிச்சோம். ஏன்னா அது அமிலத்தன்மை உள்ளது கரும்பு. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்த்தோம். சர்க்கரை வள்ளி கிழங்கு, கொய்யா, எலுமிச்சை, இப்படி பார்த்துட்டு வர்றப்ப கடைசியாக நெல்லுக்கு வந்தோம். நெல்லுக்கு மிக அற்புதமாக வேலை செய்யுது. நெல்லுக்கு இதோட புளிச்ச தயிர், பஞ்சகவியா, இதை மூணையும் சேர்த்து இருபத்தி ஓராவது நாள் இது ஒரு கிலோ, அது ஒரு லிட்டர், ஒன்று ஒன்று ஒரு லிட்டர், நூறு லிட்டர் தண்ணியில் கலந்து தெளிக்கிறப்ப கீழே இருந்து சிம்பு வெடிக்குது இல்லை, அவ்வளோ சிம்பு வெடிக்கும். நீங்கள் சாதாரண நெல்லை கலக்க நடுறோம்ல, நாலு கிலோ விதையை மட்டும் பயன்படுத்தி அந்த கலக்க நடுவோம். இப்போ புது மெத்தடு. அந்த நடுறப்ப எதுக்காக அந்த மாதிரி கலக்க நடுறோம்னா, ஒன்று விதை இருக்காது, இல்லை அந்த காலகட்டத்துக்குள்ளே நடவு செய்யணும், ரெண்டாவது அதிகமாக தூர் கட்டணும். இந்த தூர் கட்டுறதுங்கிறது வந்து இதில் மிக அற்புதமாக இருக்கும். நாங்கள் வந்து இதை செஞ்சு பார்க்குறப்ப ஒரு தூரில் அதிகபட்சம் நூற்றி ஐம்பது சிம்பு வெடிச்சிருந்துச்சு. ரொம்ப குறைஞ்சபட்சம் நாற்பத்தி ஒம்பது சிம்பு வெடிச்சிருந்துச்சு. அந்த மாதிரி வெடிச்சிருந்தா எதுக்கு தேவையில்லாமல் விதையில் போய் முப்பது கிலோ நாற்பது கிலோ ஒரு ஏக்கருக்கு நாத்தங்கால போடணும்? இதையே பயன்படுத்தலாம் ஒன்று. ரெண்டாவது, இது இல்லாமல் ஏனைய நுண்ணுயிர்னு பார்த்துட்டிங்கன்னா வேர்க்கடலைக்கு வேர் முடிச்சு, அந்த வேர் முடிச்சுங்கிறது ஒவ்வொரு முடிச்சும் ஒவ்வொரு உரத்தொழிற்சாலை. இந்த உரத்தொழிற்சாலை அப்படின்னா நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கும். அதை வந்து ரைசோபியம்ங்கிற பாக்டீரியா செய்யுது.
இது ஒவ்வொன்றும் உயிர் உரங்களில் வரும். ரைசோபியம் தனி, அசோஸ்பைரிலம் தனி, அசிட்டோபாக்டர் தனி, அசட்டோபாக்டர்னு இருக்குது ஏஇசட், இது வந்து ஏசிஇ ஏஇசட், அது ஒன்று. அது வந்து டெல்டா மாவட்டங்களில் அதிகம் பயன்படுத்துகிறாங்க. இந்த உயிர் உரங்கள் மிக எளிமையாக கிடைக்கக்கூடியது. ஆனால் தயாரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் ஒரு கிலோ அறுபது ரூபா ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும். அரசாங்கம் இப்போ என்ன செய்கிறாங்க, அங்கங்கே சென்டரை ஓப்பன் பண்ணி டெப்போக்கள் மூலம் திரவ வடிவத்திலேயே கொடுக்குறாங்க. குறைந்த விலைக்கோ மானிய விலைக்கோ அல்லது இலவசமாகவோ கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்குறப்ப அதை அது ஏதோ இலவசமாக கொடுத்தாங்க அப்படின்னு தூக்கி ஷெல்ஃபில் வைக்கிறது இல்லை, அதை பயன்படுத்தணும் ஒன்று. இதை வச்சிங்களா. இது இல்லாமல் நம்ம இந்திய பூமியில் எங்கே போய், அதுவும் தமிழ்நாட்டில் எங்கே போய் கை வச்சாலும் பாஸ்மேட் படிவங்களில் தான் கை வைக்கணும். அதான் மணிச்சத்து படிமங்கள். இதை கரைச்சி கொடுக்கணும். வெறும் பாஸ்பேட்டாக இருந்தால் அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இதை கரைச்சி பயிர் எடுத்துக்கிற வடிவத்தில் கொடுக்கணும். அதை எது செய்யுது அப்படின்னா அதை ஒரு நுண்ணுயிர் செய்யுது. அதை தான் பாஸ்பேட் சாலுபிளைசர்னு பேர், அல்லது பாஸ்போபாக்டீரியா. இது ரொம்ப அற்புதமான வேலை செய்யுது. இதை கொடுத்தோம்னா இந்த பாஸ்பேட்டை கரைச்சி பயிருக்கு கொடுக்குது. அதுக்கு அடுத்தது பொட்டாஷ். ஏற்கனவே பொட்டாஷுக்கு நுண்ணுயிரே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த காலம் ஒன்று உண்டு. இப்போ அப்படி இல்லை. பொட்டாஷ் வந்து அங்கங்கே கிடக்கு. நம்ம நிறைய கொடுக்குறதே பொட்டாஷ் தான் கொடுக்குறோம். ஏன் பொட்டாஷ் கொடுக்குறோம் அப்படின்னா பூச்சிகளை எதிர்க்க வல்லது. அதுக்கு அதுக்காக தான் பொட்டாஷ் வந்து மியூரியேட் ஆஃப் பொட்டாஷ் எம்ஓபின்னு சொல்லுவோம், அது கொடுக்குறோம். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த பொட்டாஷ் மொபைலைசரை கொடுத்தீங்கன்னா பூமியில் இருக்கிறத சேகரித்து கொண்டுக்கு வந்து ரூட்டு வழியாக கொடுத்துருது. இது இல்லாமல் வாஸ்குலோ ஆர்பிகுலர் மைக்ரோரைசா அப்படின்னு வேம்னு சொல்லக்கூடியது. இது என்ன செய்யுது, பாஸ்வேட்டையும் கரைச்சி கொடுக்குது. இந்த உயிர் உரங்கள்லாம் இருக்குல்ல, இதை முதுகில் சுமந்துக்குன்னு பயிருக்குள்ளே கொண்டு போகுது. அதாவது டிரான்ஸ்போர்ட்டிங் ஏஜெண்ட், லாஜிஸ்டிக் மாதிரி. ஒரு பொருளை ஒரு ஊரை விட்டு ஒரு ஊர் கொண்டுட்டு போகணுன்னா அதுக்கு லாஜிஸ்டிக் வேணும், அதாவது வாகனம் வேணும். இது அது வாகனமாக பயன்படுது. அதனால் அந்த வேம் கூட ரொம்ப முக்கியமானது.
அழுகல் நோய், கரும்பு நெல் போன்றதில் அழுகல் நோய் ரொம்ப முக்கியமான ஒன்று. சமயத்தில் அழுகல் நோய் வந்துருச்சுன்னா, அதுவும் ரெட் ராட் மாதிரி அழுகல்லாம் வந்துருச்சுன்னா கரும்பில் கரும்பை காப்பாற்றவே முடியாது. சில சர்க்கரை அதிகமாக இருக்கக்கூடிய ரகங்களில் அழுகல் நோய் அதிகமாக இருக்கும். அதில் வந்து அழுகல் நோய் வந்துருச்சுன்னா ஒரு களி கூட மிஞ்சாது. அதுக்கு வந்து மிகச்சிறந்தது Trycoderma விரிடி. Trycoderma விரிடிங்கிறது ஒரு ஃபங்கஸ், அதாவது பூஞ்சான். பூஞ்சான் பூஞ்சானை எதிர்க்க வல்லது, ஆன்டி ஃபங்கல்னு சொல்லுவோம். பூஞ்சான் வந்து பூஞ்சானை எதிர்க்க வல்லது. இதை வந்து பஞ்சகவ்யாவோடு சேர்த்து கொடுக்குறப்போ விதை நேர்த்திக்காகவும் பயன்படுத்தலாம். அது மட்டுமல்ல, நீங்கள் வந்து உரம் கொடுக்குற மாதிரியும் கொடுக்கலாம். அப்புறம் சூடோமோனாஸ். சூடோமோனாஸுங்கிறது ஒரு உயிரியல் இடுபொருள். இது வந்து எப்படின்னா பாக்டீரியாவின் காரணமாக வரக்கூடிய இலைப்புள்ளி அந்த மாதிரி நோய்கள் அதையெல்லாம் கட்டுப்படுத்த மிக வல்லது. இப்போல்லாம் சூடோமோனாஸ் வந்து போடாதவங்களே ரொம்ப க குறைச்சி. யாரை கேட்டாலும் உயிர் உரத்தில் உங்களுக்கு என்ன வேணும்னா எனக்கு முதல்ல சூடோமோனாஸ்மாங்க. எல்லாம் ரெண்டு ரெண்டு கிலோ அஞ்சு அஞ்சு கிலோ வாங்கினாங்கன்னா சூடோமோனாஸ் பத்து கிலோ தாங்கம்பாங்க. அந்த மாதிரி சூடோமோனாஸ் அவ்வளோ நல்லது. எல்லா விதமான பாக்டீரியல் வியாதிகளுக்கும் மிகச்சிறந்தது அதை சூடோமோனாஸு. அதே மாதிரி பயிர் நோய் வருதில்ல, அதாவது பூச்சிகள், புழுக்கள், அப்புறம் வந்து மாவு பூச்சி, இந்த மாதிரியெல்லாம் வருது பாருங்கள். இந்த மாவு பூச்சி மிக மிக தொந்தரவு தரக்கூடியது. பப்பாளி, செம்பருத்தி, அதே மாதிரி ஈரியோஃபிட் மைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தென்னையில் வரக்கூடியது. இதுக்கெல்லாம் இந்த வேப்பெண்ணெய், புங்கை எண்ணெய், இந்த க கலவை ஒன்று இருக்குது, நாகுன்னு பேர். ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர், நூறு லிட்டர் தண்ணியில் அதோட ஒரு கிலோ சூடோமோனாஸையும் கலந்துக்கணும். ஏன்னா அந்த பாக்டீரியல் டிசீஸு கட்டுப்படுத்துவதற்கு மிக நல்லது. அது பண்ணலாம். அது தவிர வெட்டிசீலியம் அப்படின்ட்டு ஒரு நுண்ணுயிர் இருக்குது. இது இந்த புழுக்கள் இருக்குல்ல, இந்த பச்சை புழு, காய்ப்புழு, இது மாதிரி புழுக்களையெல்லாம் அந்த புழுவையே அட்டாக் பண்ணி அடுத்த தலைமுறை, அதான் எப்போவுமே புழுவிலேருந்து கூட்டுப்புழு வரும், அந்த கூட்டுப்புழு வரவிடாமல் செஞ்சிடும். கூட்டுப்புழு வந்தால் தான் அப்புறம் அந்த பூச்சியாக மாறி அது முட்டை வச்சு அடுத்த தலைமுறை வரும். இது தலைமுறையே இல்லாமல் பண்ணிடும். இது மிக ஒரு அற்புதமான ஒன்று. இது ஒரு உயிரியல் இடுபொருள். அதே மாதிரி பெவேரியா அப்படின்ட்டு, பெவேரியாவும் இந்த வெற்றிசீலியம் மாதிரி சில குறிப்பிட்ட பூச்சிகளுக்கும் புழுக்களுக்கும் மிகச்சிறந்த ஒன்று. அப்புறம் சின்ன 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 பூச்சிகளாக வரும், அதான் இந்த பவுடரி மில்டி மாதிரி. அது வந்து அதே மாதிரி வெட்டுக்கிளி சமயத்தில் நீங்கள் பா பார்த்துருப்பீங்க, சமீபத்தில் பேப்பர்லாம் வெட்டுக்கிளி வந்துருச்சு, ஸ்வாமிங் அங்கே வடக்கு இந்தியாவிலெல்லாம் நிறைய இருக்குது, நமக்கு வந்துட்டு இருக்குன்னாங்க. அதுக்கு ரைசோபியம் அப்படிங்கிற ஒரு நுண்ணுயிர், மிக அற்புதமான நுண்ணுயிர், அதுக்கு ஈடு எதுவுமே கிடையாது. அதை இப்போ தெளிச்சிங்கனாலே போதும் ரைசோபியம். அதை வந்து ஒன் பர்சன்ட் சொல்யூஷன் ரொம்ப நல்லாவே வேலை செய்யும். அதை பண்ணிங்கன்னா அந்த வெட்டுக்கிளி டேமேஜ் எல்லாம் இருக்காது, வெட்டுக்கிளி கிட்டே நெருங்காது. அப்படியே இருந்தாலும் வெட்டுக்கிளியை அழிச்சிடும். இது மிகச்சிறந்தது. அது மாதிரி இது மாதிரி பல நுண்ணுயிர்கள் பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்குன்னே தனியாக இருக்குது. இப்படி ஒன்று ஒன்றும். அதே மாதிரி பஞ்சகவியா எடுத்துக்கிட்டிங்கன்னா பஞ்சகவியா கூட இந்த நுண்ணுயிர் உரத்தோடு சேர்க்கணும். ஏன்னா அதில் அவ்வளவு நுண்ணுயிர் இருக்குது. கிட்டத்தட்ட பதினாலு நுண்ணுயிர் இருக்கதா கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் ரொம்ப முக்கியமானது சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ், ரொம்ப முக்கியமானது, நல்ல அளவில் இருக்குது. அதனால் பஞ்சகவியாவை ரெகுலராக ஸ்ப்ரே பண்ணாலே அது வந்து உரத்துக்கு உரமாகவும் பூச்சி விரட்டிக்கு பூச்சி விரட்டியாகவும் பயன்படக்கூடியது. ஆக அது ஒன்று. அது இல்லாமல் நீங்கள் வந்து சீவீடுன்னு தெரியும் உங்களுக்கு, ஆல்கே சீவீடு, அதை கிரானுலர் ஃபார்மில் பண்ணி தென்னை மாதிரி பயிர்களுக்கு மரப்பயிர்களுக்கு அடியில் அந்த குருணையை இடுவாங்க. இட்டால் என்ன ஆகும்? தழைச்சத்தை கொடுக்கும், அப்படியே பசுமையாக மாறும். இது இல்லாமல் நீங்கள் நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனில் அங்கே நிலக்கரி தோண்டி எடுக்கிறப்ப நமக்கு கிடைக்கிற ஒரு உபப்பொருள் வந்து ஹியூமிக் ஆசிட். ஹியூமிக் ஆசிடை கெமிக்கலாகவும் தயார் பண்ணுவாங்க. அதை விட இதுதான் சிறப்பானது, நேச்சுரலாக கிடைக்கிறது. இந்த ஹியூமிக் ஆசிடை ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் அப்படின்னு தெளிக்கிறப்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். பயிர் பச்சை கட்டும் உடனே, ஒரு அதாவது வித்தின் நோ டைம்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அவ்வளோ சீக்கிரம் அந்த பசுமை தெரியும். ஆக இதெல்லாம் கைக்கு அடக்கமான ஒன்று. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக அதிகபட்ச விலையே ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா இருக்கும். அது இந்த பூச்சிக்கொல்லிகள் தான். மற்றதெல்லாம் அறுபது ரூபா எழுபத்தஞ்சி ரூபா இப்படி. அதனால் எந்த ஒரு விவசாயியும் மிக எளிதாக வாங்கிக்கலாம். ரெண்டாவது, அரசு வேறு இப்போ அந்த இப்போ அவங்களுடைய புதிய முயற்சியில் இலவசமாகவும் மானியத்துக்கும் கொடுக்குறாங்க. அவங்க மானியத்துக்கு தானே கொடுக்குறாங்க அப்படின்னு அனாவசியமாக இருக்காமல் அதை கொடுக்கறத வாங்கி அதை சரிவர அவங்க சொல்கிறபடி பயன்படுத்திட்டோம்னா நமக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஆகவே ஏன் இந்த நுண்ணுயிரை, அந்த நுண்ணுயிர் உரங்களை நுண்ணுயிரை பயன்படுத்தணும்னா, நான் முதல்ல ஒரு தடவை சொன்ன மாதிரி ஒரு ஏக்கரில் பதினோரு டன் உயிர்கள் இருக்குது. இந்த உயிர்கள் எல்லாமே நுண்ணுயிர்கள் இல்லை, மண்புழுக்கள், பூச்சிகள், பூஞ்சானங்கள் போன்றவையெல்லாம் இருக்குது. இந்த உயிர் பெருக்கம் நிகழ வேண்டும் அப்படின்னா நிச்சயமாக இந்த நுண்ணுயிர்களை வாங்கி கொடுத்தோம்னா உயிர் பெருக்கம் தானாக அதிகமாக வந்துடும். இந்த உயிர் பெருக்கம் வர்றப்ப ஒரு பெரிய சுழற்சி ஏற்படும். என்ன ஆகும்னா மண்ணினுடைய தன்மை, அதாவது ஃபிசிக்கல் கேரக்டர்னு சொல்லுவோம், பௌதிக குணம். பௌதிக குணம் மாறும், ரசாயன குணம் மாறும். ஆக அந்த மண்ணில் எதை நீங்கள் இட்டாலும் பயிருக்கு அதை எளிதாக எடுத்துக்கும். காட்டில் யார் போய் உழுதா, காட்டில் யார் போய் தண்ணி பாய்ச்சினா ஒன்றும் இல்லை. ஆனால் அங்கே மரங்கள்லாம் நம்ம தோட்டத்தில் வளர்கிற மரங்களை விட பிரமாதமாக வளருது. உதாரணத்துக்கு சந்தன மரம், செம்மரமெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அவ்வளவு நல்லா வளருது. மனிதன் நடந்த கால்நடை பாதை இருக்குல்ல, அந்த கால் பதித்த பாதை, அந்த பாதை மட்டும்தான் புல்லு கூட முளைக்காது. அவ்வளவு தீட்சிணியம். மனிதன் நடந்த பாதை மட்டும்தான் அங்கே ஒன்று கூட முளைக்காது. காரணம், இவன் நடந்து நடந்து அந்த மண்ணே இறுகி போயிடும், ஒன்றுமே ஆகாது. அது காடு மாதிரி தான். இப்போ நீங்கள் இயற்கையிலேயே நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம், இந்த மாதிரி நுண்ணுயிர் உரங்களை எல்லாம் கொடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா நீங்கள் வந்து ஒரு பெரிய பண்ணைக்காடே உருவாகிரும். இயற்கை விவசாயத்தோடு ஒரு பண்ணைக்காடு வந்து உருவாகிரும். நிறைய பார்த்திங்கன்னா கரூரில் முருங்கை சாகுபடி செய்கிறவங்கெல்லாம் அப்படி தான். அவங்க நம்மாழ்வார்கிட்ட பயிற்சி எடுத்தவங்க, வானகரத்தில் பயிற்சி எடுத்து வானகரத்தில் பயிற்சி எடுத்துட்டு சரோஜா அவங்கெல்லாம் அவங்க அதுதான் சொல்கிறாங்க, நாங்கள் வச்சது கொஞ்சம்தான், கொடுக்காப்புளி வந்திருக்கு, அத்தி மரம் வந்திருக்கு, எல்லாம் பறவைகள் கொண்டு போடுற எச்சத்தில் வந்தது தான். இங்கே இந்த நுண்ணுயிர்கள் பெருகி தான் இவ்வளவு நல்லா வந்திருக்கு. அவங்க வந்து ஒரு பெரிய கூட்டுறவு சங்கம் மாதிரி வச்சு முருங்கையில் எண்ணெய் ஆட்டி அந்த எண்ணெயை வந்து அவ்வளோ ரூபாய்க்கெல்லாம் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட லிட்டர் ஐயாயிரம் ரூபாய் பார்த்துங்க. அப்போ அந்த அளவில் அது வந்து மிகச்சிறப்பானது. ஆக நாம் எது இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படிங்கிறது தான் குறள்.
இதை வந்து இது செய்யும் அப்படிங்கிறத நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதை மட்டும் செஞ்சால் போதும். நம்ம தேவையில்லாமல் அவர் அதை செஞ்சார். அதாவது பருத்தி சாகுபடி செய்கிறப்ப சொல்லுவாங்க, அவர் இருபத்தேழு ஸ்ப்ரேயிங் பண்ணார் பாருங்க, நான் அப்போ முப்பத்தி ரெண்டு பண்ணுறேன்னு. கடைசியாக என்னாச்சு, ஏழூருன்னு ஆந்திராவில் அங்கே பார்த்தீங்கன்னா வெறும் வெள்ளை ஈவையாக வந்துருச்சு, இலை பூரா கொட்டி போச்சு. சைடு எஃபெக்ட்டு, இந்த பூச்சி மருந்து அடிச்சு அடிச்சு. உடனே ஆந்திரா கவர்மெண்ட்டு கேட்குறாங்க நம்ம கவர்மெண்ட்டை, இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள், உங்கள் ஆளை அனுப்புங்க. என்னை அனுப்பிச்சாங்க. நான் ஏலூர் போய் ஒரு வாரம் தங்கியிருந்தேன். அப்புறம் பார்த்துட்டு சொன்னேன், அட பாவிங்களா, இவ்வளோ மருந்து அடிக்கிறது ஒன்றுமே வேண்டாம், இந்த வேம்பு புங்கை எண்ணெய் இந்த கரைசல் சொன்னேன்ல, இதை கலந்து அங்கேயே கலந்து காமிச்சு இதை ஸ்ப்ரே பண்ணுங்கண்ணே. அதே ஸ்ப்ரே பண்ணாங்க. ஒரு வாரத்திலே அவங்களுக்கு ரிசல்ட்டு. அடுத்து வர்ற இலைகள்னால் நல்லா வந்தது. அப்புறம் எனக்கு அந்த சில விவசாயிகள், பெரிய விவசாயிகள்னால் தொடர்பில் இருந்தவங்க, ஐயா நீங்கள் வந்துட்டு போன பிறகு ரொம்ப நல்லா வந்துருச்சு ஐயா, எங்களுக்கு ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தோம், ஏன்னா நாங்கள் கோகோலாம் பயிர் பண்ணுறோம், கோகோலாம் அழிஞ்சு போயிருமோன்னு பயந்தோம், ஆனால் தப்பிச்சிருச்சு அப்படின்ட்டு சொல்லி, அதுதான் நமக்கு பெரிய மகிழ்ச்சியே. ஒரு விஷயத்தை சொல்கிறப்ப அதை சரிவர கடைப்பிடிக்கணும். அவன் செஞ்சான் இவன் செஞ்சான்னு சொல்லிட்டு நிறைய பண்ணக்கூடாது. நிறைய கிராமங்களில் போனீங்கன்னா அப்படி தான். அவர் ரெண்டு மூட்டை டிஏபி போட்டார், இவர் ரெண்டு மூட்டை urea போட்டார், நான் கூட போடணும். அது தேவையே இல்லை. இது வந்து அந்த மாதிரி இல்லை. இதில் தொழிற்போட்டியே கிடையாது. விவசாயத்தில் மூளையை செலவு பண்ணி மனசை ஈடுபடுத்தி செய்ய வேண்டிய ஒரு தொழில் தான் விவசாயம். நான் நிறைய இந்த உயிர் உரங்கள் பற்றி சொன்னேன், ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு பேர் சொன்னேன். அதை வந்து பல விவசாயிகள் இது என்னமோ கிரீக் அண்ட் லத்தீன் மாதிரி இருக்கே அப்படின்னு சந்தேகப்பட்டு கேட்கலாம். அதாவது இப்போ என் பேர் சோலையப்பன்னா சோலையப்பன் தான். அது ஆங்கிலத்தில் கூப்பிட்டாலும் சோலையப்பன் தான், தமிழில் கூப்பிட்டாலும் சோலையப்பன் தான், வேறு லாங்குவேஜில் கூப்பிட்டாலும் சோலையப்பன் தான். அந்த மாதிரி சூடோமோனாஸ் அப்படின்னா சூடோமோனாஸ் தான். அதில் பல குரூப் இருக்குது. சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸு, அது மாதிரி சூடோமோனாஸ் ஸ்பீசிஸ், அதெல்லாம் அது வந்து நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துக்கணும். இப்போ அதே மாதிரி தழைச்சத்து நிலை நிறுத்தக்கூடியதை சொன்னேன், அசோஸ்பைரிலம் சொன்னேன், அசிட்டோபாக்டர் சொன்னேன், அசட்டோபாக்டர் சொன்னேன், ரைசோபியம் சொன்னேன். இந்த அசிட்டோபாக்டருங்கிறத நான் சொன்னேன், அதாவது அமிலத்தன்மையிலும் வேலை செய்யக்கூடியது. அதுக்கு மட்டும்தான் நாங்கள் கண்டுபிடிச்சதுனால அதுக்கு பேர் கருப்பு யூரியான்னு வச்சுருக்கோம். ஸோ urea என்ன வேலை செய்யுதோ இது கருப்பு கலரில் இருக்கிறதுனால இதுக்கு பேர் கருப்பு urea அப்படின்னு பேர் வச்சோம். அந்த மாதிரி மற்றவங்கெல்லாம் பேர் வைக்காமல் விட்டுட்டாங்க. அசோஸ்பைரிலம்னா அசோஸ்பைரிலம் தான்.
அதே மாதிரி ரைசோபியம்னா ரைசோபியம் வேர் முடித்து தரக்கூடிய நுண்ணுயிர் பாக்டீரியா, அது பாக்டீரியா. அது மாதிரி அதை இதில் ரெண்டுக்கும் இருக்குது, ஒன்று பாக்டீரியா, இன்னொன்று ஃபங்கஸ். இந்த ஃபங்கஸுங்கிறது தான் Trycoderma விரிடி. அதே மாதிரி சில ஃபங்கஸ் எல்லாம் இருக்குது. இந்த அதில் பாக்டீரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ் ஒரு பாக்டீரியா, சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸு அந்த மாதிரிலாம். இதை நீங்கள் தயாரிக்க முடியுமா? நீங்களே தயாரிக்க முடியுமா? நிறைய பேர் என்ன செய்கிறாங்க இப்போ, நாங்களே தயாரிக்க முடியும். நீங்களே தயாரிக்கக்கூடியது பஞ்சகவியா, நீங்களே தயாரிக்கக்கூடியது மீன் அமினோ அமிலம், நீங்களே தயாரிக்கக்கூடியது பூச்சி விரட்டி, நீங்களே தயாரிக்கக்கூடியது இயற்கை களைக்கொல்லி. இதெல்லாம் தான் நீங்களே தயாரிக்கக்கூடியது, உங்களால் முடியும். பாக்கிக்கெல்லாம் ஏசெப்டிவ் கண்டிஷனில் வேணும். வேறு நிறுவனங்கள் தயாரிக்கலாம். ஏன்னா கோடிக்கணக்காக இதுக்கு முதலீடு வேணும். ஏசெப்டிக் கண்டிஷனில் பண்ணுறது ஒன்று அரசு செய்யணும், அல்லது இது போன்ற நிறுவனங்கள் செய்யணும். ஏன்னா அதுக்குன்னு படித்த மைக்ரோபயாலஜிஸ்ட் அவங்கெல்லாம் வேணும், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அந்த மாதிரி அதற்கு கீழே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். இதுக்கெல்லாம் கட்டுப்படி ஆகுற மாதிரி நீங்கள் சும்மா சாதாரண ஒரு அறையில் சாதாரண தோட்டத்தில் செஞ்சிட முடியாது. அது வந்து பஞ்சகவியாக செய்யலாம், யார் வேணாலும் பஞ்சகவியா செய்யலாம். அதே மாதிரி அக்னி அஸ்திரம் செய்யலாம், ஒன்று ஒன்றும் இது அமிர்த கரைசல் செய்யலாம், இதெல்லாம் செய்யலாம். இதில் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குது. ஆகவே நான் சொன்னதெல்லாம் மனதிற்கொண்டு நீங்கள் பயன்படுத்துங்க. மறுபடியும் சொல்கிற, சந்தேகம் இருந்தால் என்னை கேளுங்க. நீங்கள் வந்து சந்தேகத்தை தெளிவுபற்று செய்கிறது தான் நல்லது. அறகுறை சந்தேகத்தோடு எதையும் செய்யாதீங்க. ஏன்னா இதெல்லாம் மிக நல்லது. இனி வருங்காலத்துக்கு இதுதான். நீங்கள் காசு கொடுத்து அமெரிக்கன் டாலரை கொடுத்து உரை இறக்க இறக்குமதி பண்ணி பெரிய பெரிய ஆலைகளை ஓட்டி அதெல்லாம் செய்கிறதுங்கிறது மிக மிக கஷ்டம். எப்படி எரிபொருளுக்கு தட்டுப்பாடு வந்ததோ அதே தட்டுப்பாடு இதுக்கும் வரும். ஏன்னா இதுலேயும் பெட்ரோலிய பொருட்கள் இருக்குது. அதனால் நாம் இப்போவே முழிச்சுக்கிட்டு இப்போவே ஒழுங்காக செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா யார் மாதிரியும் நம்ம கஷ்டப்பட வேண்டாம். நல்லாயிருக்கும், விலையும் நல்லா கிடைக்கும். அதுக்கு விளைச்சல் குறையுது விளைச்சல் குறையுதுன்னு சொன்னாலும் கவலைப்படாதீங்க. அந்த விளைச்சல் குறையிறத விலை வந்து சரி கட்டிடும் முதல்ல, அப்புறம் விளைச்சல் சரியாகவே வந்துடும், ஒரே மாதிரி வந்துடும். ஒரு மூன்று வருஷம் நீங்கள் கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்திட்டு கஷ்டப்பட்டீங்கன்னா எல்லாமே சரியாயிடும். ஆகவே நீங்கள் இதை பார்க்குறவங்க எல்லாருக்குமே நான் விரும்பி கேட்டுக்கிறது, தயவு செய்து ஆலோசனை செய்து உங்கள் மனசை ஈடுபடுத்தி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.